ரைஸுக்கண்டா நல்ல துருது துருதியாக இருக்கணுமெண்டு உண்மைக்குமே வந்து பார்த்தேன். அதே மாதிரி இங்கே பாருங்க,
இன்னும் கோப்பை
ஃப்ரைட் ரைஸும் பாருங்க, கோழி குழம்பு, அப்புறம் சிக்கன் அங்கால வந்து உரித்து எல்லாமே கட் பண்ணி கொண்டிருக்கணும். அடுத்ததாக வந்து எங்களோட சமையல்கார தீவன் தம்பி வந்து ரைஸுக்கு செமையாக இப்போ வந்து ரெடி ஆகி கொண்டிருக்க பாருங்க. இங்கால வந்து இந்த 5 கிலோ இறால் எல்லாம் வடிவாக கழுவி எடுத்தாச்சுது. அப்புறமா எங்கால எல்லா பொருட்களும் வச்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னீங்க, உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு தண்ணியை வந்து நல்லா சூடாக இந்த தண்ணிக்கு அந்த இறாலை போட்டு அவிச்சு எடுக்க போயிடலாம். அதே நேரம் இங்கால வந்து பாருங்க. ஓ, இது என்ன இப்போ இதில் நீங்கள் ஒழுங்குபடுத்துறீங்க?
இது ரெண்டாவது எடுத்து ரைஸ் அடிக்க வேண்டியது.
ரைஸ் அடிக்கிறது. இப்போ இதுக்கு என்ன பேர் சொல்லுங்க? அப்புறம் Chicken powder, chicken powder.
Chicken powder.
அப்புறம் இங்கே வாங்க, உள்ளி, தூளுப்பு, அப்புறம் பெப்பர் பவுடர், கட்டத்தூள், இதுக்கு என்ன மஞ்சள் தூள். இறாலை அவிச்சிட்டேன்னு சொன்னால் கட் பண்ண சிக்கன் எல்லாம் பொரிச்சிட்டு ரைஸுக்குரிய தயார். புரியுங்க. அப்போ இது சமையல் காரங்க கொண்டு வந்து தண்ணி சூடாக இருக்கு. என்ன எல்லாம் வித்தியாசம் இருக்கு. என்ன உண்மைதான்.
ஒரு வித்தியாசம் தானே.
என்னண்டா? ஓ, நல்லா சூடாக இருந்த தண்ணிக்கு இறாலை போட்டு எடுக்கிறார். பார்த்தீங்களா? அங்கே நிற்கிறவே சொல்லி நான் உண்மைக்குமே வித்தியாசமாக தான் இருக்கான்.
இந்த கரெக்டை வேற ஒன்று எடுத்துட்டு இதை எடுத்தால் தான் ஊறலாம். இனி இதில் சரி தண்ணியை வடியாக விட்டுட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சா சரி. இதில் தான் வடிக்கிறது. அவிச்சு பொரிக்கிறதுனா எண்ணெய் குறைவாக எடுக்கும்.
உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டது தானே. ஒன்றும் பெரிய பெரிய பீஸாக தான் வெட்டினது.
ஓ, இனி இதை பொரிச்சிட்டு மிச்சம்.
பொரிச்சிட்டு. ஓ, ஆனால் இறால் கூட பாருங்க, அவிச்சு விட அந்த கொஞ்சமாக வந்துட்டு தானே.
ம்.
நீ பொரிக்கிறேன்.
பொரிக்க இன்னும் குறை.
போடுறதும் ஒரு விதமாக தான் கிடக்குன்னு.
ம்.
லேக்கா போடுறாரு என்னண்டு கச்சி போட்டே கலைக்க போகிறார் போலடக்கு. 16 கிலோ அரிசியும் வந்து இதுக்கு போட்டாச்சு. நாங்கள் அதை கழுவ போகிறோம். கொட்டு போடுவோம். அரிசி உறைஞ்சிட்டு நான் பிடிக்க நீங்கள் அள்ளி போடுங்க. ரெண்டு கிலோ வைக்கலாம் போடுங்க. வைங்க. அப்பா.
போடு போடு, அவ்வளோ பண்ணிட்டு.
ஆ, உப்பு போட்டீங்களோ? ம்.
கோழி அவிஞ்சிட்டு நீ இதை பொரிச்சு வடித்து போட்டு நீ பொரிச்சு எடுத்தா சரி.
அவிஞ்சிட்டு போட்டு வடிக்க போகிறீங்க என்ன? ம். இப்போ வந்து அவிச்ச சிக்கனை பொரிச்சு கொண்டு இருக்கிற அளவளவாக எடுத்து. ஓ, எண்ணெய் அடுப்பாக இருந்தாலும் ஒரு சமையல் பக்குவத்தில் நல்ல இதமாக பொரிப்பேன்.
இது குழம்புக்கு தேசி புளி, உப்பு, தூளெல்லாம் போட்டு புரட்டி வச்சுட்டு வச்சு போட்டு.
எல்லாம் உப்பு தூள் தேசி புளி எல்லாம் போட்டு பிரட்டி வச்சு கிடக்கான். மஞ்சள் போடலையோ சோத்துக்கு? ஏன்?
இது ரைஸ் தானே.
ஆ ரைஸ் தானே.
சரியா வருமா? அப்படி விட்டா?
ம் ம் இதை தானே மூடி.
இப்படி விட்டா சரியா வருமா?
இங்கால பொரியல் நடக்குது, அங்கால
ஒரு பக்கம் பொரிச்சு கொடுக்குறீங்க, மற்ற பக்கம் இங்கால கயனும் மதனும் அதாவது வந்து ரைஸுக்கு பதமாக பொரிச்சு கொண்டிருக்கிறேன். ஃபேன் காற்று வேண்டி ஒருத்தருக்கும் வேர்க்கப்படாதான். ஏன்னு சொன்னால் வெயில் அடிக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் மழையே இல்லை, நல்லதாக போயிடுச்சு. அதனாடி அங்கே சிக்கன் பொரிச்சு பொரிச்சு கொடுக்க இங்கே ரைஸுக்கு பதமாக ஆக்கள் பிச்சு பிச்சு கொண்டு வைக்கிறேன்.
நல்லா செய்கிறபடியா கடவுளை விட்டு கொடுத்துருவாரு.
அதான் பார்த்தீங்களா? அப்போ அந்த அம்மாவுக்கு இன்றைய தினம் வந்து பிறந்த நாளை கொண்டாடுற அம்மாவுக்கு வந்து நல்ல மனசு போல இருக்கு. அண்டாவில் வந்து ரைஸ் அதாவது சோறை இறக்கி ஆச்சு. இப்போ நானும் வந்து பார்த்தேன். சொன்னால் ரைஸுக்கண்டா நல்ல துருது துருதியாக இருக்கணுமெண்டு உண்மைக்குமே வந்து பார்த்தேன். அதே மாதிரி இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. இந்த அடியிலேயும் விட்டு பார்த்தேன்னா அப்படியே இருக்கும், ஒரு சோறு கூட வராமல் இருக்கு. நல்ல பதமாக எடுத்துட்டு நாம் அண்டாவில் சோறு இப்போ வந்து ஆற விட்டு கிடக்கு.
சோறெல்லாம் இறக்கியாச்சு. கோழி பொரிச்சு தண்டியாச்சு. ரைஸ் இது ரைஸுக்குரிய இறால் பொரிஞ்சு கொண்டிருக்கு. கோழி குழம்புக்குரிய தாளிச்சம் போடாச்சு. கோழி கறி வேண்டி போட்டு இதில் ஒரு தண்ணி ஊற்றணும்.
இது வந்து ரைஸு குழம்புக்கு சூப்பரான கறி.
இல்லை தண்ணி ஒரு எடுத்து கொடுத்தீங்க.
பார்த்தீங்களா, குழம்பு ரைஸுக்குரிய குழம்பும் ரெடி ஆயிட்டுது. தக்காளி பழம் நிறைய போட்டீங்க, நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். என்ன நல்ல வாசனையாக இருக்கா?
இறைச்சம் எடுத்து காட்டுங்க, இறைச்சம் எடுத்து காட்டுங்க.
ஓ, உரச்சியும் போட்டு இருக்குது பார்த்தீங்களா? தனி குழம்போடையே சாப்பிடலாம், அவ்வளவு இதாக இருக்குது. வாசனை அப்படி இருக்குது பார்த்தீங்களா? குழம்பெல்லாம் செய்து கொண்டாச்சு. அடுத்தது வந்து இந்த மெயின் கட்டமே இதான் பாருங்க. இந்த சமையல்காரர் வந்து ரெடி ஆகிட்டாரு. என்ன சொன்னால் மேசையெல்லாம் வச்சு எல்லாம் ஒழுங்குபடுத்தியாச்சு. ரைஸுக்குரிய பொருட்கள் எல்லாம் வச்சு இங்கே மகன் வந்து சோறை மிக்ஸ் பண்ணிட்டு இருக்குது. அடுப்பும் தயாராக இருக்குது. அப்படியே வந்து நீ என்ன செய்ய சுட சுட ரைஸை அடித்து திறப்பேன். இதோட நானும் என்னென்னு சொன்னால் இந்த இடத்துலேருந்து மாற போகிறேன்னு சொன்னால் நிகழுக்குரிய ஒழுங்கும் செய்தாச்சு. ஆக்கள் வேற போயினேன். அப்போ அதனாடி இப்போ இங்கால வந்து அந்த சமையல்கார தீவன் நம்பி எப்படி ரைஸ் போடுவாங்க பாருங்க.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம். ஆவி பறக்குது நம்ம அதில் சோறு. அங்கால கயன் பெரிய தாட்சியை வச்சுட்டார். அது என்னடா தீவன் விருப்பம் வந்து உடனே சுட சுட தான் போட்டு தரணும்னு சொல்கிறேன். இருந்தால் நான் ஒரே டைம் எல்லாரும் வந்தாலுமே நான் கஷ்டப்பட்ட கம்மியாக டக்குனு ஒரு அளவாக போட்டு தாங்கன்னு சொல்லியாச்சு. முதல்ல நீங்கள் இவ்வளோ அதுலேயும் போடுங்க. தீவன்
ரைஸுக்கான எண்ணெய் ஊற்றப்படுது. என்ன
நீங்களும் பார்த்து வைங்க. அடுத்த நிகழ்வில் எங்களை போட்டு தருவீங்கல்ல, ஒவ்வொன்றையும் பார்த்து வச்சிருந்தானே எல்லாம் தானே.
பாருங்க, பெரிய சாட்சி.
ம்.
எண்ணெய் கொதிக்குது.
ரைட், அடுத்தது கருவேப்பிள்ளை போட்டு ரம்பை போட்டு இஞ்சி,
உள்ளி இஞ்சி.
உள்ளி இஞ்சியா? ஆ, நல்லா கலக்கிறார்.
அவர் எது செஞ்சாலும் வித்தியாசமாக தான் செய்யும்.
வித்தியாசம்.
நானும் ஒரு வித்தியாசமான
நாங்கள் கடையில் ரைஸ் வாங்குவோம் என்றால் இப்படியான சுவையோடையும்
இப்படி ஒரு பாசம்.
இப்படி உள்ளியெல்லாம் போட மாட்டாங்க.
வராது. உள்ளியெல்லாம் போட மாட்டினோம், முட்டையை போட்டு மணம் வந்து அடிச்சுட்டு தந்துடுவீனா.
ஆரம்பத்தில் உள்ளியெல்லாம் போட மாட்டாங்க. முட்டையை போட்டு
அதை விட ரேட்டுகளும் கூட. நாங்கள் இவ்வளவு பேருக்கு என்றால் இந்த டபுள் காசு முடியுமே. அதை விட நாங்கள் இறாலும் பொரித்து சிக்கனும் போடுறபடியால் ஒரு வித்தியாசமான சுவை ஒன்று கிடைக்கும்.
பொறுத்து வந்து பார்ப்போம்.
இது இப்போ ஒரு தடவை எத்தனை ரைஸ் போடுறீங்க?
ஒரே ஒரு 20 15 ரைஸ்.
15 போடுறீங்க. அப்போ இந்த எண்ணெய் கூடின மாதிரி இல்லையா உங்களுக்கு அளவோ?
முட்டை போடணும்.
ஆ, ஒரே தடவையாக 15 ரைஸுக்கு கிட்ட வரும். 15 பேர் சாப்பிடக்கூடிய ரைஸ் என்றால் அந்தளவு பெரிய இதுதான். என்ன எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அடிக்கிறான் என்ன. ஆனால் அந்த கேஸ் அடுப்புனா தான் சும்மா தூக்கி தூக்கி டக்கு டக்கு டக்குன்னு அது அந்த உள்ளுக்குலேருந்து வர்ற சத்தம் இல்லை, அந்த கேஸ் தான் போட்டு அடிப்பாங்க டாங்கு டாங்குன்னு.
கேஸ் அடுப்பில் அடிக்கிற சத்தம்
அடுப்புல அடிக்கிற சத்தம் தானே அது. ஆனால் இஞ்சி அப்படி வராது. ரெண்டு பேர் பிடிச்சி தூக்கி தூக்கி எறியல. இஞ்சி அவங்க பிடிச்சி
பாருங்க.
கிண்டட்டான் கிண்டட்டான் நான் ஆ இந்த உள்ளி என்னென்றால் தோலோட போட்டது ஒரு வாசனையாக தான் இருக்கு. ஆ, முட்டை போட்டு நல்லா வறுபடும்.
நான்
கிளறிக்கொண்டே இருக்கும்.
கடாரம்.
அடுத்து என்ன? லீக் லீக் கிளறிக்கொண்டே இருக்கும். அடுத்து கேரட்
கூட அள்ளி போடுறேன்.
எவ்வளோ வலி போடுறது?
அதில் அள்ளி போடுங்க. இது கொஞ்சம் கொஞ்சம்
ஆ சொல்லுவேன்.
கட்டத்தூள் பெரிய என்ன மிளகுத்தூள்,
தூளுப்பு,
தூளுப்பு. வர வர வெயிட் கூடுது.
முகம் வேற கவர் பண்ணிடலாம், இருட்டா முகம் இருட்டா கிடக்கு.
சிக்கன் பவுடர்.
சிக்கன் சுவைக்கு கொஞ்சமான பவுடர். ரெண்டு தான்.
வெங்காயம் உடனுடனே போடுறது அப்படியே.
நான் வேறு
கோழி கோழி அடிக்கும். ரைட், அப்படிதான்.
சரியா?
இன்னொரு கோப்பை தாங்க.
கிங்கண்ணா
பிளேட் தாங்க தாங்க. ஆளுக்கு இறால் மட்டும் கட்டுங்க.
அடுத்தது என்ன? இறால், இறால் பொரியல்.
எடுங்க, இதில் இறால் மட்டும் கேட்டாச்சு.
என்ன வெறும் இறால்?
இதில் கொடுங்க.
ரை ஆ
ஆ, இந்த ரைஸை கொடுங்க ரெண்டு பேருக்கா. வந்து
பாரு பாரு, முடியல, எடுக்கட்டா?
எங்களை கொஞ்சம் கொடுங்க.
ரைட், வாங்கோ.
இது வந்து சிக்கன் சாப்பிடாத ஒரு ரெண்டு பேர் இருக்கிறேன். அப்போ வைக்கா ஃபுல்லாக போடுங்க அதில்.
ரைட், ஃபுல்லாக வேணுமோ?
ஓ, ஃபுல்லாக போடுங்க.
ரெண்டு பேருக்கு கோழி தான்.
ஆ சரி.
ரைட் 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 ரைட், கொடுங்க கொடுங்க கொடுங்க.
சிக்கன்
இது சிக்கன் பொரித்து வைத்த சிக்கன். எனக்கு தான் மேலே லோடு.
அதை கொஞ்சம் கொடுங்க, உப்பு புளியை பார்த்துட்டு. இன்னொரு தேக்கண்டி ஒன்று தாங்க. என்ன போடணுமா? தூள் காணாது போல என்ன?
ஆ
என்ன செய்யுங்க? ஓ,
எப்படி எனக்கு தான் மேலே கடைசியில்.
தரமாக தான் இருக்கா?
தரமாக தான் இருக்கு. அப்புறம் என்ன? ம், சூப்பர் சூப்பர்.
ம்
இப்போ ஒரு உரப்பை பார்த்துட்டு இறக்கு இறக்கு.
ஓ ரைட், செக் பண்ணிக்க, செக் பண்ணுங்க. சரியா?
அடிக்கணும் கலக்கணும்.
பாருங்க, செக் பண்ணி பாருங்க.
சரி வந்து சாப்பிட்டா சரியாண்டு.
ஓ அடி அடி.
ஓ குட்டி செவன் சாப்பிட்றானா எல்லாம் உழைப்பு சரியா
என்னங்க ராப்பர் கோப்பை.
சாப்பாடு. சமையல்கார தீவன் நம்பி அடிக்கும்போது அது வேறு லெவலாக இருக்கும். பாருங்க எப்படி தூரம்.
அதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறோம். இது ஓகே. இந்த பிளேட்
நான் சாப்பாடு வேண்ட பேப்பர் கோப்பை கொண்டாங்க.
இல்லை இல்லை, இது ஓகே. இல்லை, அதால் அடிக்குமா?
சரி சரி, எதுனா மாறி அடிங்க, பிரச்சனை இல்லை.
எது இது ஓகேயா? க்ளீன் பண்ணி கொண்டா.
கையில்
டாக்டருக்கு போடுவோம்.
ஓ போடுங்க, போட அடுத்த ஆட்டத்தை மடிச்சு அப்படியே வச்சு விடுங்க. பாருங்க, அப்போ இன்றைய தினம் வந்து இந்த மட்டியில் உள்ள அம்மாண்ட பிறந்தது நிகழ்வுக்கு வந்து சிக்கன் மிக்ஸ் ஃப்ரைட் ரைஸும் பாருங்க, கோழி குழம்பு, அப்புறம் வந்து கக்கரிக்காய்.
இந்தா பாருங்க,
குழம்பு விடுங்க.
பாருங்க, தீவன் தம்பி உடனே அதெல்லாம் செய்து காட்டுறோம்டாக்கா சொல்லிட்டேன். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் இன்றைய தினம் ஒழுங்கு செய்யப்பட்டதான சூப்பரான சாப்பாடு.
அப்படியே சாப்பிட்டு தேவையானாக்கள் திருப்பியும் வேண்டி சாப்பிட்டு.
ஓகே, இதுதான் அந்த ஒழுங்கு செய்யப்பட்டதான சாப்பாடு. அது மட்டும் இல்லாமல் அங்கால பாருங்க மீதியாக இன்னும் போட்டுக்கொண்டே இருக்க. அப்போ என்ன வேணும்னு சொன்னால் உங்கள் வேறு தம்பியோட விருப்பம் வந்து சுட சுட செய்து கொடுக்கணும்னு சொன்னதுக்காக. ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நான் முடிச்சு கொள்ளப்பேன். ஏன்னா தம்பி நன்றி, மகனுக்கு நன்றி.
இப்போ இருக்கு மீதி. இப்போ ஒரு தடவை தான் போட்டிருக்குது. இந்தியாவில் பாருங்க, சிக்கன் பொரியல், அடுத்து முட்டை எல்லாம் வச்சிருக்கு.
ஓ என் சொன்னா மீதியானதும் போடுறதுக்கா
இது ஒரு தடவை இறக்கி இருக்கிறோம். அடுத்தது அங்கே ரைஸ் இருக்குது, இன்னும் ஒரு பானையிலையும் இருக்குது. தொடர்ச்சியாக ஆக்கள் வரைக்கும் போட்டு கொடுப்போம்.
போட்டு கொடுப்பேன்.
ஓகே.
Okay, bye.